இப்போ இது கொம்பு தேன் எடுக்க வந்திருக்கோம். ஃபஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னாக்க அங்கே பாருங்க, அந்த குச்சியில் இருக்க ஈக்கள் வந்து நம்மளே நோட்டமிடுது. அதாவது எதிரி வந்தாங்க அப்படின்னாக்கா அவங்கள அட்டாக் பண்ணுறதுக்காக இந்த இடத்துல நோட்டமிட்டுருக்கு. ஸோ ஏதாவது லேசான வைப்ரண்ட் எது வந்தாலும் நம்மளை அட்டாக் பண்ணும். கூடு எங்கே இருக்குங்க? இப்போ நடுப்புற இருக்குங்க. இப்போ இதுக்கு நேரம் அப்படி கையை வச்சோன்னா அங்கே ஜூம் ஆகும், சரியா?
கட்டல.
இது ரொம்ப பழைய தேன் கூடு. இந்த அடையை பார்த்தோம் அப்படின்னாக்கா கருத்தடை, ஒரு 4-5 மாதம் ஆன தேன் கூடு. ஸோ இதில் எடுக்கிற தேன் பார்த்தோம் அப்படின்னாக்கா ப்ரௌன் கலரில் தான் இருக்கும். 5 மாதத்துக்கு மேலான பழைய தேன் கூடு. தேன் நிறைய இருக்குது தான் மேலே. இதை இப்போ எடுத்துட்ருக்கோம். ப்ளே பண்ணிட்டியா? இது என்ன மருதாணி செடியாண்ணே?
இல்லைப்பா, இந்த இது எல்லாம் மாதுளம்பழம்.
மாதுளம் காய்க்குதா காய்க்கலையா?
மாதுளை பழம்.
காய்ச்சிச்சு அப்போ.
ஆ ஆ ஆ
அப்புறம் இப்போ இந்த கண்ணெல்லாம் வச்சதுனால எல்லாம் இப்போ வர மாட்டேங்குது.
ஐயோ, எறும்பு கடிக்கிறதில்லப்பா.
ஆ ஆ ஆ
அதனால
அதை வெட்டி விடணும், அடியோட வெட்டி எடுக்கணும்.
எதை எறும்பு கூட கட்டிச்சுங்க.
ம் ம் ம்
அதனால தான் சைடில் போய் நின்னுன்னு சொன்னேன். அதுக்கு தான் சப்பால் போட்டுன்னு நான் சொன்னேன்.
பாஸ் பண்ணு. பாஸ்னா அதை ரொம்ப நாளாக இருந்திருக்குண்ணே.
அதான் அதான் நான் வந்து தான் பார்த்தேன் ஆஸ்பத்திரிலேருந்து.
ஆ ஆ ஆ
முன்னாடியே இருந்திருக்கும் போல பிள்ளைங்க.
அதான் ரொம்ப நாளாக 5-6 மாதத்துக்கு மேலே இருந்திருக்கு.
ம்.
கார்லாம் ஓட்டு வராப்பா,
பறக்குதுடா.
என்னையா
கார்லாம் ஓட்டு வரா.
தெரியலையா?
கார் நிற்கிது.
ம் இருக்கும், ஓட்டிட்டு இருக்கு. இதை பிடிச்சி ஜேம்ஸ் பார்த்து.
பரவாயில்ல. ஏய், எங்கே போய் எடுக்கிற?
கரெக்டாக தான் எடுக்கிறேன். கடிக்குதா?
அப்பா கடிக்குதப்பா.
கடிக்கலை.
என்னாச்சு?
உடைக்க முடியல அந்த குச்சி.
எக்ஸ்ட்ரா ஓட்டவா? நிற்க முடியல தானே வந்தாப்பா.
ஏம்மா ஓடிட்டேன்? இங்கே வா, இங்கே வா, வா வா, எடு இது எடு,
அப்பா பயமா இருக்கு.
பயப்படாத.
இப்போ ஊதி விடாதப்பா.
இந்த கொடு. பொண்ணு
ஆ.
ஆமாப்பா.
பண்ணிட்டியா?
ஆ.
சரி, இங்கே கொடு.
என்னாச்சுப்பா? என்னாச்சு? குச்சி பிடிச்சா
ஒன்றும் இல்லை. அது எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறமா பாருங்கள், இந்த இடத்துல அந்த தேனீக்கள் வந்து உக்காந்துருச்சு.
என்ன நீ இது?
இதில் பிஞ்ச ஒரு தேன் வந்து இந்த இடத்துல இருக்குது, இந்த குச்சியோடயே இருக்குது.
எப்ப தேன் வருதுப்பா?
இதில் தான் இது கட்டியிருந்தது.
ஆமாப்பா ஆமாப்பா, அதுதான்ப்பா கட்டணும்.
ஓகே, இதில் இப்போ ராணி, இந்த குச்சி தேனில் ராணி இப்போ தான் நாங்கள் பார்க்குறோங்க. பாருங்கள், இதுதான் ராணி தேனி, இந்த பெருசாக இருக்கிறது.
ஏய் ராணிப்பா, ராணி ராணி
ஸோ இதுதான் ராணி தேனி. இதுதான் இந்த இடத்துல இருக்குது, இதுதான் ராணி தேனி.
ராணி ராணி
இப்போ என்னப்பா பிடிக்கிற?
ஆ, பிடிச்சாச்சு. இங்கே இங்கே காமி,
ராணி
பிடிக்காதையா? பின்னாடியே பார்ப்போம்.
இங்கே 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 வந்து அதை சுசானா ஜூம் பண்ணு.
ராணி ராணி.
என்னடா நீ எடுக்கிற?
இதுதான் அந்த இதுக்கு தேனிக்கு நேராக கை வை சுசானா கேமராவில். அது கேமராவில் கை வை. எரும மாடு கையை வையினா என்ன பண்ணுற? சொல்கிறத செய்ய மாட்டியா?
கையச்சிட்டேன்.
கையை ஒரு தடவை வை, ஒரு தடவை வைடினா அப்புறம் எப்படி ஜூம் பண்ணுற? ஒரு தடவை வை.
ஆ.
ஆ, இன்னொரு வை. ஸோ இதுதான் ராணி தேனி. இங்கே இதுக்கு நேராக காமிடா, இதுக்கு நேராக காமி. ஜூம் பண்ணிட்டா அவங்க உக்கா. ஸோ இதுதான் ராணி தேனி.
ராணி. ஐ எனக்கு
இதில் தான் ராணி தேனி மேலே நடந்து போயிருக்கு. இதெல்லாம் குச்சி தேனில் உள்ள ராணி தேனி. ரெக்கார்ட் ஆகுதா இல்லையா?
ஆ.
இங்கே இப்போ ஜேம்ஸ் குட்டி
ஆ, கடிச்சு.
தெரியுதா சோனா?
ஆ.
ஃபுல்லாக தெரியுதா?
அப்பா நான்
ஆ.
இங்கே வா, தம்பியும் சேர்த்துடு.
பிடிச்சிருக்கேன்.
இங்கே வா, இங்கே வா, நீ இங்கே வா, நீங்கள் இங்கே வாடா.
குத்துமா
ஆமாம், இங்கிட்டு திரும்ப, இங்கிட்டு எறும்பு இருக்குது, இங்கிட்டு வா, இங்கிட்டு திரும்ப, இங்கிட்டு திரும்ப. ஆ, இங்கே பாரு.
எப்ப கடிக்குமா?
ம், இங்கே பாரு. இதை எடுமா என்னம்மா? இங்க பாருங்க, சின்ன பிள்ளை தேனியை வச்சு விளையாடுது. ஒரு சில இது இருக்குது, அதன்படி தான் நம்ம செய்ய முடியும். சரி வா, போங்க.
ஐயோ, ஆஃப் பண்ணிட்டா?
வாடா.
அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடு.
எப்ப
சரி, தெரியுதா சொன்னா? கொஞ்சம் நல்லா பக்கத்தில் வந்துடு. இங்கே வெட்டுறப்ப இது தெரியணும், புரியுதா?
ஆ.
சொன்னா கூட உட்கார இடம் இல்லையே.
இந்த இதில் உள்ளதை சாப்பிட்டு கொஞ்சம். இங்கே தேனாக இருக்குல்ல, ஐயோ இது வேணாம். இந்த இங்கன இருக்குல்ல, இதே சாப்பிடு. சாப்பிடு. இந்தாங்கண்ணே, அப்படியே புழிஞ்சு இது பண்ணி வச்சுருங்க,
ஆஃப் பண்ணிட்டா?
ம் சரி
கெட்டு போகாது. இந்த தேன் எத்தனை வருஷம் வச்சுருந்தா கெட்டு போகாது.
சரி.
ஆஃப் பண்ணிட்டாப்பா?
ஆஃப் பண்ணு. இப்போ எடுத்த கொம்பு தேனில் இந்த மிச்சம் மீதி இருக்கிறத நாங்கள் சாப்பிட்றோம். இந்த தேன் நல்லாயிருக்கும்.
முழுங்கணுமா? முழுங்கணுமா? முழுங்கணுமா?
முழுங்காத. தேன் செம்ம டேஸ்ட்டு.
அதெல்லாம் தூக்கி போட்டு போடு.
எங்கள் அப்பா பாரு, இங்கே
வைய. அப்புறம் நான் ஒரு கிளாஸு சின்னதாக எடுத்து.
தின்னுட்டு அந்த மெழுகை நல்லா தின்னு அந்த சாறை எடுத்துட்டு அந்த மெழுகை துப்பணும்.
எனக்கு.
உங்களுக்கு இல்லை வரீங்களாண்ணே?
இல்லை, இந்த இதுக்கு வேணுமாம்ல கேட்குது, பாப்பா கேட்குது பாரு.
யாருக்கு? எந்த பாப்பா? நான் தரேன், இங்கே இருக்குண்ணே.
பரவாயில்லப்பா.
இந்த நீ சாப்பிடு. ஏன் அதில் என்ன இருக்குது? சாப்பிடு.